Hi, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். நிறைய பேருக்கு சொத்தப்பல் பற்றி புரிதல் இல்லாமல் இருக்குது. எப்படி சொத்தப்பல் வருது? ஒரு சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் அட்லீஸ்ட் பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட பற்கள் சொத்தப்பல் வராமல் தடுக்கணும்னா டென்டல் சீலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆறு வயசில் வந்து ஒரு கடவாப்பல் முளைக்கும், அதே மாதிரி பன்னெண்டு வயசுலையும் கடவாப்பல் முளைக்கும். ஸோ அந்த பற்களுக்கு டென்டல் சீலன்ஸ், பற்கள்லாம் ஓட்டையெல்லாம் போட மாட்டோம். அந்த பற்களோட கடவாப்பல்ல வந்து க்ரூஸ் வந்து ரொம்ப குழியாக இருக்கும். ஸோ அங்கே சாக்லேட்ஸ் அந்த மாதிரி உணவுப் பொருட்கள் சாப்பிடையில அங்கே தங்கும், அதனால சொத்தப்பல் ஏற்படும். ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷனை நீங்கள் வந்து சொத்தப்பல் வராமல் தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டென்டல் சீலன்ஸ் நீங்கள் டென்டிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா அப்ளை பண்ணி விடுவாங்க. அது வந்து எவ்ரி டூ இயர்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சேஞ்ச் பண்ணுறேன்னா உடஞ்சதுன்னா திரும்ப நீங்கள் வந்து டென்டல் சீலன்ஸ் போட்டிங்கன்னா லைஃப் டைமுக்கு உங்களுக்கு சொத்தப்பல்லே வராது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக dental checkup every six months or yearly once dental sealants போடும்போது அவங்களுக்கு சொத்தப்பல் வரதை தாராளமாக தடுக்க முடியும். ட்வைஸ் ப்ரஷிங் குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ சொத்தப்பல் ஒரு டீன் ஏஜஸில் இருக்கீங்க, உங்களுக்கு மைல்டாக ஒரு கருப்பாக ஒரு கோடு இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் அது வலியும் இல்லை கூச்சமும் இல்லை எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரெகுலர் டென்டல் செக்கப் போகும்போது ரொம்ப மைல்டாக இருக்குது கேவிட்டினா எனாமல் லெவலே கேவிட்டிஸ் இருந்தால் எனாமல் லெவலில் இருக்க சொத்தையை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க வந்து அந்த ஒன் மில்லிமீட்டர் ஒரு டூ மில்லிமீட்டர் அதுக்கு வந்து ஃபில்லிங் பண்ணிடுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஃபில்லிங் பண்ணால் உடஞ்சிரும், அது உடை உடஞ்சிட்டே இருக்கும். சென்டரில் பண்ண ஃபில்லிங் எப்பயுமே உடையவே உடையாது, சைடில் பண்ணுற ஃபில்லிங் மட்டும்தான் உங்களுக்கு உடையும். இந்த சென்ஸ் ரெண்டு பல்லும் சேர இடத்துல பண்ணுற ஃபில்லிங்ஸ் தான் உடையும். ஸோ அந்த மாதிரி அது வந்து டென்டிஸ்ட் ரெக்க சொல்லுவாங்க. இப்போ வந்து இங்கே இந்தியாவில் வந்து பிரச்சனை வரும்போது தான் நம்ம டென்டிஸ்ட் கிட்ட போகிறோம். இப்போ every two years three years அந்த ஃபில்லிங் வந்து உடையுது அப்படின்னா ரீடூ பண்ணிங்கன்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இல்லை ஃபில்லிங் நீங்கள் ரொம்ப டேமேஜ் பண்ண பிறகு நீங்கள் டென்டிஸ்ட் கிட்ட போகும்போது அதில் பல்லு வலி வரும்போது போகும்போது அதுக்கு வந்து நீங்கள் ரூட் கெனாலோ கேப்போ போடுற மாதிரி இருக்கும். ஃபில்லிங் பண்ணதுனால இந்த பிரச்சனை வரல, நீங்கள் அந்த ஓட்டையை அப்படியே விட்டாலே ஃபுட் பார்ட்டிக்கல் சேர ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டு பல்லுக்கு இடையில இருக்க பல்ல நம்ம வந்து சின்னதாக இருக்கும் போதே கேவிட்டியை வந்து கிளாஸ் டூ ஃபில்லிங் சொல்லுவாங்க, அதை பண்ணி கரெக்டாக மெ மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஃபில்லிங்ஸ் உடையாது. ஃபில்லிங்ஸ் உடஞ்சா ரீஃபில் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அந்த பல்லோட தன்மை அப்படியே இருக்கும், அது ரூட் கெனால் பண்ணுற வரையும் போகவே போகாது. அதே மாதிரி ஃபில்லிங்ஸ் வந்து அடுத்த ஸ்டேஜ் என்ன, கூச்சம், ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அக்குமுலேட் ஆச்சுன்னா இம்மிடியேட்டாக டென்டிஸ்ட்டை போய் பார்த்து நீங்கள் வந்து ஃபில்லிங்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபில்லிங்ஸ் பண்ணும்போது டென்டிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுற பல்லையும் பண்ணிக்கோங்க, சாப்பிட்ற பொருள் சேர்கிற பல்லையும் பண்ணிக்கோங்க. சரி, எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, பிரச்சனை வரும்போது பண்ணும்போது உங்களுக்கு ரூட் கெனாலாக மாறிடும் அந்த பல்லு, நரம்பு வரையும் போயிடும். அந்த சொத்தை சொத்தை நரம்பு வரையும் போகும்போது அந்த அந்த பல்லை நம்ம ரூட் கெனால் பண்ணி, ரூட் கெனால்ன்றது எண்டு ட்ரீட்மெண்ட்டு. அந்த பல்லை வந்து காப்பாற்ற முடியாமல் பல்லை பிடுங்காமல் நம்ம சேவ் பண்ணுறதா ரூட் கெனால். அந்த ஸ்டேஜ் வரையும் யாருமே நீங்கள் வந்து வெயிட் பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் சின்ன வயசுலேயே உங்கள் ஏஜ் என்னன்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏஜ் சிக்ஸ் டு டுவெல்லாக நீங்கள் வந்து டென்டல் சீலன்ஸ் போட்டுக்கலாம். ஒரு டீன்ஸாக இருக்கீங்களா, இப்போ சிக்ஸ் டு டுவெல் இருக்கும்போது கேவிட்டி சொத்தையே ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஃபில்லிங்ஸ் பண்ணிக்கலாம். ஃபில்லிங்ஸ் இப்போ டுவெல்க்கு மேலே இருக்கீங்களா, டுவெல் டு ஃபிஃப்டீனில் இருக்கீங்க, கேவிட்டிஸ் இருந்தால் சின்னதாக இருக்கும்போதே எனாமல் லெவலில் இருக்கும்போதே கேவிட்டிஸ் ஃபில் பண்ணிக்கலாம். டென்டிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சும்மாவே இவங்க சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. எனாமல் லெவலில் இருக்கும்போது நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா அது டென்டின் செகண்ட் லேயர் போகாது. செகண்ட் லேயர் போகாமல் இருக்குதுன்னா மூணாவது லேயரும் போகாது, நரம்பு வரையும் டச் ஆகாது. அதனால தான் டென்டிஸ்ட் உங்ககிட்ட வந்து ஃபில்லிங்ஸ் பண்ண சொல்கிறாங்க. சென்டரில் பண்ண பல்லு நான் பண்ணியிருக்கேன், ten and more years fillings வந்து இருந்திருக்கு. கிளாஸ் டூ ஃபில்லிங்ஸ் கண்டிப்பாக உடையும், நான் அதையும் நான் சொல்லிடுறேன். பட் அது வந்து ஒரு one or two times three times ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அது ஃபில்லிங்ஸ் அடிக்கடி உடையுதுன்னா அதை நம்ம க்ரௌனாக கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது வந்து பேஷண்ட்டோட தன்மை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பக்கமே நம்ம சாப்பிட பழகணும். ஒரு சைடு சொத்தை இருக்குன்னா அப்படியே நம்ம விட்டுடுறோம், எப்போ வலி வருதோ அப்போ தான் டென்டிஸ்ட் கிட்ட போகிறோம். ஸோ இப்போ இன்னொரு ப சைடும் வலி வரப்போ தான் நம்ம டென்டிஸ்ட் கிட்ட போகிறோம். ஸோ ஒரு சைடு நம்ம சாப்பிடக்கூடாது, ரெண்டு பக்கமே ஈக்குவலாகவே எப்பயுமே நம்ம சாப்பிட பழகிக்கணும். இந்த மாதிரி சொத்தப்பல் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? ட்வைஸ் ப்ரஷ் பண்ணணும். அப்புறம் வந்து எப்போ ஏதாவது சாக்லேட் ஸ்டிக்கி சப்ஸ்டன்ஸ் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வாய் கொப்பளிக்கணும். டீ காஃபியெல்லாம் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கணும், ஆர் வாய் கொப்பளிச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடிக்கடி ஸ்நாக் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் எச்சில் வந்து குழகுழப்பு தன்மை அதிகமாக இருந்தாலும் சொத்தப்பல் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க ட்வைஸ் ப்ரஷிங், நல்லா தண்ணி குடிக்கிறது, every half an hour just ஒரு ரெண்டு one or two sips of water குடிக்கிறது. அதிகமாக ஸ்நாக்ஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணிவிட்டு மவுத் வாஷ் பண்ணிட்டு படுக்கலாம். ஸோ மவுத் வாஷ் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க homemade mouth wash, salt water gargle போட்டு வாயை வெது வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு போட்டு வாயை கொப்பளிச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதோட மெ ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் மருத்துவரை சந்திக்கிறது. பல் மருத்துவரை சந்திக்கிறது பராமரிக்கிறதுக்காக தான். அது வந்து பிரச்சனையோடு நம்ம போகும்போது அது பிரச்சனைக்குரிய தீர்வை பார்ப்பாங்க, பராமரிப்பை பற்றி அந்த டைம் நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ பராமரிப்பை பண்ணுற மாதிரி இப்போ நம்ம ஒரு ஹேர் கட் பண்ணுறோம், ஒரு கார் சர்வீஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு கார் சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன சர்வீஸ் எப்போ பண்ணுவோம்? Yearly once or six months once service பண்ணுவோம். ஒரு ஏசி சர்வீஸ் பண்ணுவோம். That's like it's a service, you have to do cleaning, பல்லில் உள்ள அழுக்குகளை எடுத்து. அதனால சொத்தப்பல் வந்து இருக்கு அழுக்குகள் அதிகமாக இருந்தாலும் பற்களில் ரெண்டு பல்லுக்கு இடையில இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சொத்தப்பல் வரும். இதெல்லாம் தான் சொத்தப்பல் வரத்துக்குரிய காரணங்கள். அதே மாதிரி குழந்தைங்களா இருக்காங்கன்னா பால் பாட்டிலோடு தூங்கும் போது வாயில சொத்தையாகும், அதுக்கு பேர் நர்சிங் பாட்டில் கேரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். வலி வந்த பிறகு பல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளான்ட்ஸ் போடுறது அதெல்லாம் அடுத்த ஸ்டேஜ். நம்ம வருமுன் காக்கிறதா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாருக்கும் வந்து நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது சொத்தப்பல் இருந்தால் இமீடியட்டாகவே நீங்கள் வந்து டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி இமீடியட்டாக கேவிட்டிஸை ஃபில் பண்ணிவிடுங்க. இயர்லி ஒன் டென்டல் செக்கப் போயிடுங்க, அவ்வளோதான். உங்கள் ஸ்மைல் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும், லைஃப் லாங் நல்லாயிருக்கும். எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் டென்டிஸ்ட்டை போய் மீட் பண்ணும்போது ரொம்ப ஏதாவது ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். It's a maintenance, dental dental செக்கப்புன்றது it's a maintenance face. தயவுசெய்து அதை வந்து எல்லாருமே பண்ணுங்கள். I think உங்களுக்கு எங்களோட கிளினிக்கில் அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். So maximum sealants or fillings பண்ணுறதுல னால நம்ம பற்கள் வந்து லைஃப் டைமும் பாதுகாக்கப்படும். Hope you understand. மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் எங்களோட ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். ஆர் ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம், ஒரு டைரக்ட் கன்சல்டேஷனும் நீங்கள் வரலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.